Hi viewers, DMDK அதிக தொகுதிகளை ஒதுக்க கோரி பிடிவாதம் செய்து வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி இல்லை என அமைச்சர் Jayakumar தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் பாமக ஒதுக்கிய தொகுதிகளை விட கூடுதலாக கேட்டு அடம்பிடித்து வருகிறது. மூன்று தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க முடியும் என அதிமுக தரப்பு உறுதியாக உள்ளது. இதனால் கூட்டணி இறுதியில் முடிவு செய்யலாம் என கூறி வருகிறார்கள். இதையடுத்து தமிழக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், அவரைத் தொடர்ந்து மு க ஸ்டாலின் ஆகியோர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்தார்கள். இதனிடையே திமுக கூட்டணியில் தேமுதிக இணையலாம் என பேச்சுக்கள் பரவின. அதே வேளையில் குறைவான சீட்டு கொடுத்து அதிமுக அழைப்பதாக விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் வெளிப்படையாகவே விமர்சித்தார். இதனால் அதிமுகவுடன் தேமுதிக இணையுமா அல்லது தனித்து களமிறங்குமா என குழப்பத்தில் நிலவியது. இந்நிலையில் சென்னை திருவான்மியூரில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Jayakumar கூட்டணி குறித்து பேசினார். அப்பொழுது தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறி இல்லை. மு க ஸ்டாலின் அமெரிக்க அதிபர் டிரம்பை கூட்டணிக்கு அழைத்தால் கூட ஆச்சரியப்படுவதில்லை என விமர்சித்தார். அவரது பேச்சு தேமுதிக அதிமுக கூட்டணியில் விரைவில் இணையலாம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இதொரு பக்கம் இருக்க, கடந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சென்னை அறிவாலயத்தில் நடைபெற்ற கருணாநிதியின் சிலை திறப்பு விழாவின் போது பேசிய ஸ்டாலின், ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் என அறிவித்தார். இந்த தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிரான திரண்ட கட்சி தலைவரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. தெலுங்கு தேசம், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் போன்ற கட்சிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸ்டாலின் தவிர மற்ற தலைவர்கள் அனைவரும் தேர்தல் முடிந்த பிறகு பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார்கள். பாஜக உள்ளிட்ட சில கட்சிகள் இதை கிண்டல் செய்தன. ஸ்டாலின் அவசரப்பட்டு சொல்லிவிட்டாரோ என திமுக திமுகவினர் நினைக்கத் தொடங்கினார்கள். அதன் பிறகு ஸ்டாலின் இது தொடர்பாக மீண்டும் பேசவில்லை. இந்நிலையில் கிருஷ்ணகிரியில் ரஜினி ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணையும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஸ்டாலின் திமுகவில் கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் என மீண்டும் கூறினார். இது தொடர்பாக அவர் பேசும்பொழுது, இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்வேன், ராகுல் காந்தி தான் எங்கள் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என அழுத்தம் திருத்தமாக சொல்லினார். மேலும் அரசியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.